நான் எப்போ எப்போன்னு எதிர்பார்த்தேம்மா, எப்படா பிக் பாஸ்குள்ள ரீஎன்ட்ரி கொடுப்போம். மக்களும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானாக மறந்தாலும் மக்கள் விட மாட்டேங்கிட்டாங்க. எப்போ நீங்கள் திருப்பி போவீங்க போவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானே திடீர்னு அதிர்ச்சியாகி திருப்பியும் ஒரு 15 நாள் வாய்ப்பு கொடுத்த விஜய் டிவிக்கும் ஜியோ ஹாட் ஸ்டாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா. Especially Bigg Boss team, Madurai Meenakshi தாயோட அருள்னால ரீஎன்ட்ரி கொடுத்து திருப்பியும் மக்களை மகிழ்விச்சதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
ஸோ பாரு வந்து உள்ள இல்லை, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப பாரு உள்ளே இல்லாதது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. என்னடா பாரு இல்லாமல் நம்ம உள்ளே போகிறோமே அப்படின்ட்டு. அப்புறம் போக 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 நார்மல் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு 15 நாள் பாரு உண்மையிலே ரொம்ப மிஸ் பண்ணேன்.
திவ்யா கணேசன் டைட்டில் வாங்க எப்படி இருந்துச்சு? சபரி தான் வந்து எல்லாம் எதிர்பார்த்தாங்க மக்கள்.
மக்கள் பூரா ஆதரவு இல்லையே திவ்யாக்கு.
சபரி தான் எதிர்பார்த்தாங்க. திவ்யா.
ஆக்சுவலாக நானே வந்து அப்படி சொல்ல முடியாது சார்.
விஜய் டிவி மேலே அதிருப்தியா இருக்காங்களே மக்கள்.
ஆக்சுவலாக எல்லாமே ஓட்ஸ் பிரகாரம் தானே. ஆக்சுவலாக நானுமே சபரிக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். பட் திவ்யா கணேஷ் ஜெயிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் நான் உள்ளே இருந்தப்போ திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா என்னை நல்லா கவனிச்சுக்கிருச்சு. ஓகேவா? ஒரு சாப்பாடு வைக்கிறத கூட என்னை மிஸ் பண்ணாது. ஓகேவா? திவ்யா சாப்பிட வச்சிருக்கிறத கூட எனக்கு தான் கொடுக்கும். உண்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? திவ்யா வந்து என்னென்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 3 தோசைனா அது சாப்பிட்ற 2 தோசையை எனக்கு கொடுத்துட்டு அது பட்னியாக இருக்கும். நான் நிறைய பார்த்துட்டேன். சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதிகமாக, அதாவது ஒரு சாப்பாடு விஷயத்தில் கூட நல்லா கவனிச்சுக்கணும். அதனால் எனக்கு திவ்யாவும் ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் வந்து என்னதான் எங்கள் 2 பேருக்கு இடையில சின்ன சின்ன சண்டைகள் கருத்து வேறுபாடு வந்தாலும் எல்லாருக்கும் சுற்றி போடுறப்ப என்ன மட்டும் மிஸ் பண்ணவே இல்லை. ஸோ கூப்பிட்டு சுற்றி போடும், வாங்க வாட்டர்ஸ் அப்படின்ட்டு. அதனால் திவ்யா ஜெயிச்சது எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷம் தான்மா. சபரியும் பிடிக்கும், திவ்யாவும் பிடிக்கும். சபரி வந்து எங்கள் கூட ஆரம்பத்துலேருந்து இருக்காரு. ஓகேங்களா? திவ்யா வைல்டு கார்டில் லேட்டாக வந்தாலும் ஆரம்பத்தில் திவ்யா கூட பேசுறதுக்குலாம் ரொம்ப பயமா. ஃபஸ்ட்டு ஒரு 4 டேஸ் பயம்னா என்னென்னா அந்த பொண்ணு கொஞ்சம் யார்ட்டையும் பேசாது. அப்புறம் அதுவும் நல்லா ஜாலியாக பேசுனாங்க. நானும் ரொம்ப ஜாலியாக பேசினேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக அவங்க இன்டர்வியூவில் நிறைய பேர் அப்படியே நம்ம பிரச்சனையை தூண்டுற விதமாக கேள்விகளை நிறைய பேர் கேட்டாங்க, இதில் ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமான்னு. ஆனால் பட் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா முகசுளிக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி அப்படிலாம் கிடையாது, அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு எனக்கு சப்போர்ட் பண்ணதில் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சுமா. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வதந்திகளையும் கிளப்பிக்கிட்டு வராங்கம்மா. இப்போ நான் வந்து சிங்கிளாக தான் இருக்கேன், பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த சமயத்தில் வந்து ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு ஆங்கர் ஏன் இப்படி கீழ்த்தரமாக பண்ணுறாங்கன்னு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க பார்த்துட்டு வாட்டர்ஸ் கங்க்ராச்சுலேஷன் சொன்னாங்க. திவ்யா சிங்கிளாக தான் நான் இருக்கேன், நிறைய பேர் என்னை வந்து தவறாக வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? வீட்டில் அம்மா அப்பா பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. என்னோட பிறந்த வருடம் வந்து 1988மா. ஓகேங்களா? வயசு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு நாங்கள் இளமை, சிவகார்த்திகேயனை விட இளமை. எங்கள் தமிழ் திரையுலகத்தில் ஒரு பெரிய ஹீரோவாக வந்துருவாரோன்னு பயந்து வேணும்னே இவருக்கு வயசு கூட, இவருக்கு 3 கல்யாணம். ஏப்பா மதுரையில் நீங்கள் எல்லாம் இருக்கீங்க, உங்களுக்குலாம் தெரியாதா? கல்யாணம் வச்சா உங்களுக்குலாம் நியூஸ் பரவாதா? ஏன் தான் இப்படி? அதாவது இன்டர்வியூ எடுக்கிற ஆங்கர்ஸ் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொது வாழ்க்கையோ சொந்த வாழ்க்கையோ தவறலாக தயவு செஞ்சு உங்கள் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, உங்கள் வீட்லேயும் ஒரு கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கும், தயவு செஞ்சு இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை போடாதீங்க. இதுக்காகவே நிறைய யூடியூப் சேனலுக்கு நான் இன்டர்வியூ கொடுக்குறதே அவாய்ட் பண்ணிட்டேமா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, திவ்யா கணேஷ் வந்து இந்த மாதிரி நிறைய வதந்திகள் கிளப்பினப்ப டீசெண்டாக வந்து அவர் நாங்களும் விளையாட்டுக்கு தான் பண்ணோம், அவரும் ஒரு நல்ல ஹியூமன் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, எனக்கு பாரு எவ்வளோ பிடிக்குமோ அதே லெவல் திவ்யாவும் ரொம்ப கடைசி நேரங்களில் பிடிச்சிக்கிருச்சுமா. நான் வந்த உடனே கெஸ் பண்ணிட்டேன் இந்த பொண்ணு கேம் நல்லா விளையாடுது அப்படின்ட்டு. கொஞ்சம் கோவப்படும், அது சொந்த ஒரு ராம்நாடு மண்ணோட வாகு இருக்குது தானே செய்யும்.
பிக் பாஸ் வந்ததுக்கப்புறம் மக்கள் உங்கள்கிட்ட
கேட்குற கேள்வி என்னவா இருக்குது? பார்க்குறவங்க என்ன கேட்குறாங்க?
ரொம்ப பிக் பாஸ்னாலே நீங்கள் தான்.
நீங்கள் தான் வின்னர்னு கேட்குறாங்களா?
வந்த உடனே அதாவது இன்டர்வியூ எடுக்கிறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறதுல அவர் நம்ம மாமா இல்லை மாமா வெளியில் வந்தோடனே மக்கள் சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் தான் டைட்டில் வின்னர் அடிப்பீங்கன்னு நினச்சேன், நீங்கள் தான் பிக் பாஸ்க்கு கண்டென்ட்டு, நீங்கள் நேர்மையாக இருந்தீங்க, நடிக்கவே இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தும் உங்களுக்கு எதிர்பார்ந்த கானா வினத்துக்காக நீங்கள் கண்ணீர் விட்டீங்க. நான் பிக் பாஸில் யாராவது அழுது பார்த்துருக்கீங்களா? நான் யூஸ்ஃபுல்லாகவே அழுக மாட்டேன், ரொம்ப போல்டான ஆள். பட் அவர் கோவப்படுவேன்,
கோவப்பட மாட்டீங்க. இல்லை, ரொம்ப பட மாட்டீங்க பொறுத்தவரைக்கும்.
ஓகே, கோவப்பட மாட்டோம். ஆனால் அப்படியே மாமா பேசுகிறாங்க, வேணும்னே மற்ற கண்டஸ்டன்ட்டு நம்மளை கெட்டவனாக்கி அவங்க ஹீரோவாக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து கானா வினோத் பெட்டி எடுத்தது உண்மையிலே எனக்கு ரொம்ப அழுக வந்துருச்சு. அது அவர் பண்ணதெல்லாம் நிறைய தப்பு இருக்குது, நிறைய ஆயிரம் நம்மளுக்கு முரண்பாடுகள் இருந்தாலும் பிடிக்காதவங்க இருந்தாலுமே அவர் அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரேன்ட்டு ரொம்ப நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அந்த மாதிரி நான் ரொம்ப நேர்மையாக இருந்தேம்மா. அது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் அதை எனக்கு மென்ஷன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் வந்து என்ன தான் உங்களுக்கு அவர் கெடுதல் பண்ணாலும் உங்களை மட்டம் தட்ட நினச்சாலும் நீங்கள் தான் அதிலோட ரியல் ஹீரோ, உங்களோட எமோஷன்ஸை ஒரிஜினலுக்காக உங்களோட எதிரிக்காக ஒரிஜினல் எமோஷன்ஸை காமிச்சிங்க, மற்றவங்க பண்ணதெல்லாம் முதலை கண்ணீர். அவர் எடுக்க போகிறப்ப நிறைய பேர் அவர் குழப்பி விட்டாங்க. பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா இருக்கும்னு நினச்ச ஒரு ஜீவன் நீங்கள் தான், உங்களுக்கு எதிர்பார்க்குறவங்களை கூட நல்லது செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்கம்மா. ஏன்னா அவரே என்ன பண்ணார், இன்னொருத்தவர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாரு, வினோத் பாருங்க நான் இருக்கக்கூடாது இருந்தாலும் நினப்பார், பெட்டி எடுத்துட்டு கிளம்பணும்னு நினைப்பாரு, அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, என்னை கூப்பிட்டாரு. நான் கூப்பிட்றப்ப நாங்கள் வெளியிலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் எதையும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு நான் அவரை டார்கெட் பண்ணல. பெட்டி எடுக்கிறது கூட நான் இன்டைரக்டாக சாண்ட்ராவுக்கும் விக்ரமுக்கும் அரோராவுக்கும் தான் நான் சைன் கொடுத்தேன். கானா வினோத்தை நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? சொல்லவே நான் கிடையாது. எல்லாருக்கும் நான் நல்லது மட்டுமே தான் நினச்சேன். இந்த குணநலன்கள் மக்களால் கவர்ந்து இழுக்கப்பட்டது, ஓகேங்களா? மக்களால் கவர்ந்து இழுக்கப்பட்டது. என் கூட தான் எல்லாரும் வம்பிழுத்துருக்காங்களே தவிர நான் யாரு கூடயும் வம்பிழுக்க போகலை. நீங்களே எடுத்துக்காங்க, உள்ளே நடந்தப்ப கானா வினோத் வேணும்னே மேலே துப்புறாரு. அது எவ்வளோ அநாகரிகமாக தூண் துப்புறப்ப நம்ம கோவம் வரும்ல, நம்மளும் அப்புறம் திருப்பி செய்ய தானே செய்வோம். எவ்வளோ நாள் அவங்க பண்ணுறதெல்லாம் நம்ம பொறுமையாக போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் மக்களால் கவர்ந்து இழுக்கப்பட்டுச்சு. இந்த தம்பி எவ்வளவோ டீசெண்டாக போகுது, அவங்க வீண் வந்து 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 வழியை வந்து வம்பிழுக்கிறாங்க. இன்னொன்று, அவங்க வந்து உருவக்கேலி பண்ணுறதுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா, நம்ம வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல், எங்கே ஹீரோவாக வந்துருவோன்னு பயந்து தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? வேணும்னே ஏஜை மட்டப்படுத்துறது, உருவக்கேலி பண்ணுற மாதிரி செய்யுது. யூஸ்ஃபுல்லாக சின்ன வயசுலேருந்தே மா ஃபேஸ் வந்து ஒரு அட்ராக்டிவான ஃபேஸ். நான் ஸ்கூலு காலேஜில் படிக்கிறப்ப சொல்லுவாங்க, முகத்தில் என்னமோ தெரியுது, வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவான், ஒரு தேஜஸ் தெரியுது, பார்த்த உடனே லுக்கு. நான் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஃபீமேல் ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்கம்மா. ஒரு டாப் ஹீரோ வர்ற மாதிரி நம்ம வந்து இப்போ ஆரம்ப கட்டத்திலேயே இப்போவே நம்மளுக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஜ், கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்து இழுக்கப்பட்டிருக்கோம். இதை மற்ற போட்டியாளர்கள் பொறாம பண்ணிட்டு நம்மளை அமுக்க நினைக்கிறாங்கம்மா. ஒரே ஒரு விஷயம், உங்களே இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கார், அவர் வந்து எங்களோட மாமா தான். நாங்கள் ட்ரௌசர் போட்ட காலத்துலேருந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு நிமிஷம் நீங்கள் வாங்க மாமா, சும்மா வாங்க, ஃபார்வர்டாக வாங்க, அதனால் தப்பு கிடையாது. என்னோட ஒரிஜினல் வயசு, என்னோட டேட்டா பர்த்துங்க 1900, ஏன்னா இதை நான் சொல்லியே ஆகணும் வேணும்னே என்னை பற்றி. என்னோட ஒரிஜினல் டேட்டா பர்த்து 1988. சிவகார்த்திகேயன்லாம் விட நாங்கள் இளமங்க, சின்ன பையன். ஸோ இவர் மாமா வந்து நாங்கள் ட்ரௌசர் போட்ட காலத்துலேருந்து நாங்கள் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். இன்டர்வியூ எடுக்கிறாரு, இவர் சேனல் வச்சுருக்காரு, எங்களோட ரிலேட்டிவ். நீங்களும் சொல்லுங்கள் மாமா உண்மையை.
ஆமாம், கம்மி தான், வயசு கம்மி தான். என்னைய விட 6-7 வயசு கம்மி தான்.
6-7 வயசு கம்மி, ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப ஏன் இப்படி, அதாவது மாமா மொத்தம் அவங்க வீட்டில் 3 பேர், எங்கள் வீட்லேயே 3 பேர், நான் கடைசி பையன்.
ஓகேங்க. சி, அவங்க வீட்டில் கடைசி பையன் இருக்கார்லா, அவரே என்னை விட சீனியர், மாமான்னு தான் கூப்பிடுவோம். அப்படி இருக்கிறப்ப மாமா எனக்கு 2 கல்யாணம் 3 கல்யாணம் ஆச்சா?
இல்லை இல்லை இல்லை.
இவர் வந்து எங்கள் சொந்த அத்தை மகன்ப்பா, வேறு யாரும் கிடையாது. இவர் மாமாவும் எனக்கு ரிலேட்டிவ் தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப வேணும்னே என்னை பற்றி பொய் பிரச்சாரங்கள் செய்கிறாங்க. ரொம்ப thanks மாமா. நீங்கள் பொய் பிரச்சாரங்கள் என்னன்னா நேரடியாக ஒருத்தனை அமுக்க முடியல, அதுக்கு வந்து பொய்யான விஷயங்களை வந்து பிரம்மாஸ்திரமாக எடுக்கிறாங்க. ஓகேங்களா? சமூக வலைதளங்கள், அதுவும் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்படிலாம் கிளப்புறாங்க. இன்னும் நான் சிங்கிளாக தான் இருக்கேன், பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? கடவுள் புண்ணியத்தில் நல்ல பொண்ணாக மனுஷனா குடும்பப்பாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம். வேணும்னே சமுதாய ஊடகங்களில் வந்து இவருக்கு 3 கல்யாணம் 4 கல்யாணம், இவருக்கு வயசு 46 சொல்கிறவங்கலாம் மதுரையில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். என் கூட படித்த கிளாஸ்மேட்ஸுக்கு தெரியும். நான் மதுரை சென்ட் மேரிஸில் தான் படித்தேன். ஸ்கூல் காலேஜில் நான் எப்படி இருந்தேன்றதும் தெரியும். என்னோட டேட்டா பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஸோ நேரடியாக அவங்கள ஜெயிக்க முடியல, என்னோட வளர்ச்சியை தடுக்க முடியல. அதுக்காக வேணும்னே வயசையும் அதே மாதிரி 3 கல்யாணம் ஆச்சும் 4 கல்யாணம் ஆச்சும், நான் வந்து சிங்கிள் தாம்மா. ஓகேங்களா? நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்மளை பற்றி என்னை பற்றி ரொம்ப பர்சனல் விஷயத்தை நான் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன். அது தேவை.
ஏன்னா அது வந்து ஃபோட்டோ போட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாங்க சோசியல் மீடியாவில்.
நிறைய வந்து என்னோட பர்சனல் மேட்டர் நான் சொல்ல மாட்டேம்மா. ஓகேவா? ஸோ ஒன்றே ஒன்று பிரேக்கப் இருந்துச்சு, நான் ரொம்ப அதை பற்றி பேச விரும்பலை. அது முடிஞ்சுச்சு, பிரேக்கப் தான், அது முடிஞ்சிருச்சு. நான் வந்து இப்போ மேரேஜுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா அம்மா வரேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. என் கூட ஏப்பா ஒரு மேரேஜ் ப்ராங்க் பண்ணால் அதை கூட ஃபோட்டோ எடுத்து அது ரெண்டாவது மனைவின்னு போடுறாங்க. என்ன கொடுமையாக இருக்குது. ஒரு பொண்ணு உண்மைமா மேரேஜ் ப்ராங்க் பண்ண ஒரு பொண்ணு இருக்கு பாரு, அதை எடுத்து ரெண்டாவது மனைவின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் ப்ராங்க்கு வீடியோ கேட்டாங்க, நான் பண்ணி கொடுத்தேன். இதெல்லாம் கொடுமையாக கூத்துமா இருக்கே கண்ணு. மதுரையில் நீங்கள் இருக்கீங்களே, எனக்கு 2, அது எப்படி நான் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு 3 மனைவி வரும்? அப்போ தானே அதெல்லாம் கிளப்பி விட்டாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒன்றுத்தையும் காணாமே. அது மாதிரிலாம் நிறைய, அதாவது இது வந்து கீழ்த்தரமாக இருக்குமா. அதாவது அவங்கவுங்களுக்கும் குடும்பம் இருக்குது. எந்த ஆங்கர் இப்படி பண்ணுற டிஆர்பிக்காக என்னன்னாலும் பண்ணலாமா சார்?
டிஆர்பி காண்டி பண்றாங்க.
கஷ்டமாக இருக்கு இல்லையா? டிஆர்பிக்காக என்ன பண்ணணும்னு ஒரு ஆங்கர் வந்து திவ்யா கணேஷ்ட கேட்குறாரு, இவருக்கு மனைவி இருக்குது எப்படி இருக்குன்னு. அவங்களும் நல்லா தான் இருக்காங்கன்னாங்க. எனக்கு அதை பார்த்தப்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. திவ்யா இன்னும் நான் சிங்கிள் தான், தயவு செஞ்சு நிறைய வதந்திகளை நம்ப வேணாம். அதே மாதிரி பர்சனலாக ஒரு சில பிரேக்கப் இருக்கும், நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. ஏன்னா முடிஞ்சது முடிஞ்சிருச்சு. நான் வந்து கல்யாணத்துக்காக மேரேஜுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என்னோட சொந்த வாழ்க்கையை பற்றி ரொம்ப வீட்டில் கஷ்டப்பட்டாங்க சார். வீட்டில் அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு என்னடா அது இவ்வளோ கீழ்த்தரமாக இருக்காங்க.
அதே மாதிரி இந்த பிக் பாஸ்ல வந்து நீங்க ஸ்விம்மிங் பூல் கிட்ட டான்ஸ் ஆடின அந்த மூமெண்ட் எப்படி இருந்துச்சு சார் உங்களுக்கு?
கிரேண்ட் ஃபினாலே ஆடுற டான்ஸ் அதெல்லாம் நல்ல வாய்ப்புமா. உண்மையிலேயே விஜய் டிவிக்கு நம்ம எந்த காலத்தில் ஆக்சுவலாக கடமைப்பட்டிருக்கோம் தெரியல. நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஆள ஆரம்பிச்சாங்க, ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நிறைய பேர் பரவாயில்ல ஹீரோளுக்கு வந்துருச்சு. ஸ்டேஜே அதாவது அரங்கமே அதிலே ஆரம்பிச்சிருச்சு. நான் போய் டான்ஸ் ஆடுவேன்ல, எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. என்ஜாய் பண்ணது அந்த மூணு சாங் கொடுத்தாங்க இல்லையா. ஆக்சுவலாக கொஞ்ச நேரம் தான் கொரியோகிராஃபர் ட்ரைன் பண்ணாங்க. நான் உடனே பிக்கப் பண்ணிட்டேன். பிக்கப் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு ஆடிட்டேன். அதுவும் நிறைய வைரல் ஆச்சு. விஜய் சேதுபதி சார் சொல்கிறாப்புல, நீங்கள் நேர்மறையாக இருக்கிற ஆட்கள் இந்த காலத்தில் நல்லதாக போட்டாலே பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எங்களை எதிர்மறையாக பேசி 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 இன்னும் நல்லா வளர்த்து விடுங்க, நாங்கள் வளர்ந்துக்கிட்டே போகிறோம், அதை நாங்கள் கண்டுக்கிற மாட்டோம் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு அதையும் நிறைய பேர் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. கிராண்ட் ஃபினாலில் திவாருக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்தீங்கன்னாங்க. எனக்கு டான்ஸ் ஆடினது ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆடினேன். மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுமா,
விஜய் சேது வந்து அவரோட ஓன் அவார்டு ஒன்று கொடுத்துருக்காரு. உங்க வாங்கும்போது எப்படி அந்த மூமெண்ட் இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுமா. விஜய் சேதுபதி சார் எல்லா கண்டஸ்டண்ட்டுமே பாராட்டினார். அவர் மேலேயுமே நிறைய பொய் விமர்சனங்கள்லாம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. ஒரு ஷோவை கோஸ்ட் பண்ண காரணத்துக்காக அவர் என்னமா பண்ணுவார்?
கமல் வர போறாரு, திருப்பி அவர் இல்லைன்ற மாதிரி எல்லா கிளப்பி விட்டாங்க.
இல்லை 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 சார்
இல்ல அதையும் அதுக்கு பதில் கொடுத்துட்டாப்புல அவரு, அதுக்கும் கிளப்பி விட்டாங்க. உங்களை மட்டும் விமர்சனம் இல்ல, அவங்களையும் விமர்சனம் பண்ணி தான்.
நல்லா தான் பண்ணிக்கிட்டு ஆக்சுவலாக கண்டஸ்டண்ட்டுக்கு பண்ணுற மாதிரி அவரையும் பண்ணுறாங்க. ஆனால் சாரை பெருசாக அதை கண்டுக்கிறதில்ல. அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் நல்லா தான் பண்ணுறாரு. அழகு.
கவின் சாண்டி உள்ள என்ட்ரிங்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஏ கவின் ரொம்ப கேட்டாருமா பர்சனலாக. போன வட்டம் உங்களை மிஸ் பண்ணேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் நாங்கள் ரீல்ஸில் பார்த்தோம்.
மூணாவது
அவர் இப்போ பேசினார் ரீல்ஸு, இந்த முகத்தை நீங்கள் பார்ப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் பேசுவார் இல்லையா, ஒரு பேர்டு வேர்டு வரும்னு நினைக்கிறேன். இந்த முகத்தை நீங்கள் பார்ப்பீங்கடா, நானும் நடிப்பேன்டா அப்படின்னு வரல. அதெல்லாம் அவர் தான், நான் வாய்ஸை தான் ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவரே நேரம் வந்து என்கிட்ட வந்து போன வட்டம் நான் வந்தப்போ உங்களை மிஸ் பண்ணிட்டேன், இந்த வட்டம்னு சொல்லி என்னை ஹக் பண்ணி சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
சீசன்ல வந்து இருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
கரெக்டு. நான் போன வட்டம் வந்துருப்போ உங்களை மிஸ் பண்ணிட்டேன், வந்துருந்துருக்கலாம், அப்போ நீங்கள் இருந்திருந்துருக்கலாம் அப்படின்னு அது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. சாண்டி மாஸ்டருமே நல்லா என்கரேஜ் பண்ணாருமா. சாண்டி மாஸ்டர் நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணார். இதுக்கு முன்னாடி வந்த பழைய கண்டஸ்டன்ட் பூர்ணிமா தர்பூசனா வந்து நல்லா பண்ணார். அவர் வீட்டானது எங்களுக்கு சாக்காக இருந்துச்சு. கேமுமே நல்லா விளாண்டாரு. எல்லா பக்கமும் நான் நல்ல பேர் தான்மா. பிக் பாஸ்னாலே வாட்டர்மெலன் ஸ்டார் தான். நின்னது, நடந்தது, உட்காந்தது எல்லாமே கண்டென்ட்டு.
எப்படி உள்ள வந்தீங்க பிக் பாஸ்க்குள்ள?
மதுரை மீனாட்சி தாயோட அருள் தான் சார்.
அதே மாதிரி நீங்க
உண்மைதான் சார். ஏன்னா பிக் பாஸ்ல நம்மளே போகணும்னு ட்ரை பண்ணாலும் போக முடியாது. டீம் பார்த்ததே இல்லை சார், ஒரு எபிசோட் கூட பார்த்ததில்ல சார்.
பிக் பாஸ் பார்த்துருக்கீங்களா? பார்த்ததே கிடையாது.
பேசிக்காக நான் ஃபிசியோதெரபி மருத்துவர் சார். கிளினிக்கு, வீடு அப்படியே இருந்த ஒரு ஆள். எங்கள் அம்மா, என்னோடய பிரதர்ஸ்லாம் வந்து ரொம்ப பிக் பாஸ் பார்ப்பாங்க. இப்போ அவங்க பார்க்குறப்ப நான் வந்து சாப்பிட்டுக்கிட்டே கூட ஒரு 10 நிமிஷம் பார்த்ததில்ல. ரொம்பலாம் பார்க்க மாட்டேன். எனக்கு எதுவுமே தெரியாமல் தான் உள்ளுக்குள்ளே போனேன்.
அது போல் நிறைய பேர் அங்கே வந்து வெளில வரவங்க வந்துட்டு நெகட்டிவ் நேம் வாங்கிட்டு வருவாங்க. அதில் உங்களுக்கு அந்த ஃபியர் இல்லை உங்களுக்கு உள்ள போயிட்டு நம்ம
நான் உள்ளே போயிட்டு பாசிட்டிவோட
இல்ல, ஆக்சுவலி மாப்பிள்ளைக்கு வந்து உள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய நெகட்டிவ் வந்துச்சு, உள்ள போயிருந்தோம் நிறைய பாசிட்டிவ் ஆயிருச்சு.
பாசிட்டிவ்
கரெக்ட் சார். உண்மையிலே சார், விஜய் டிவிக்கு கோடி கும்பிடு. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஜென்மத்துக்கும் உழைச்சி கொடுத்தாலும் இது தகாது. ஏன்னா நெகட்டிவிட்டியை உடச்சி விட்ருக்காங்க. பார்க்குறவங்களாம் அந்த பையன் ரொம்ப இன்னசென்ட்டு, நல்ல பையனாக இருக்கான், இவெண்ட்டாக தான் வந்து வம்புழுக்கிறாங்க, ஃபேக்காக திருப்பி விட்றாங்க. அந்த பையன் ரொம்ப யதார்த்தமாக இருக்கான், நல்லா உழைப்பாக இருக்கான், நேர்மையாக இருக்கான். ஈவன் நான் ஏற்கனவே சொன்னதான், காணாவனத்துக்காக ஒரு எதிரிக்கு கூட அவர் துரோகம் பண்ணிக்கணும்னு நினைக்கல. காணாவனத்தை பட்டி எடுக்கிறேன்னு நீங்கள் என்றைக்குமே நான் அழுது பார்த்ததில்ல சார். என்னால் அழுகவே வைக்க முடியாது சார். எவ்வளவோ பேர் ட்ரை பண்ணாங்க, அவங்க தான் அழுதுட்டு போயிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு சில ஒரிஜினல் எமோஷன்ஸு. கெட்டவங்களுக்கு கூட ஒரு தீங்கு நினைக்கக்கூடாது. காணாவனது பாவம் மிஸ் பண்ணிட்டாரே, அவர் எடுத்துகிட்டு போனால் அவர் நல்லா இருப்பார் அப்படின்ற ஒரு இதுதான் எனக்கு இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து மக்களால் கவர்ந்து இழுக்கப்பட்டுச்சு. ஓகே, இவன் நல்ல மனுஷனாக இருக்கான், எத்தனை பேர் வந்தாலும் வந்து பாரு நிற்கிறான்
டைட்டில் வாங்குவேன்னு எதிர்பார்த்தீங்களா? டைட்டிலில் வின் பண்ணலாம்
சார். ஒயிட் கார்டில் வந்தவங்க சொன்னாங்க சார், உங்களுக்கு தான் ஓட்ஸ் அதிகமாக இருக்குது, நீ தான் டாப்பில் இருக்க சொல்லிட்டாங்க.
அந்த வருத்தம் இருக்கா கிடைக்கல அப்படின்னு?
வெளியில் வந்ததுக்கப்புறம் இருந்துச்சு சார். உள்ளே இருக்கப்ப எனக்கு ரொம்ப தெரியல. என்னதான் வைல்ட் கார்டு சொன்னாலும் வெளியில் வந்து பார்க்குறப்ப தானே தெரியும். எல்லாம் டைட்டில் வின்னர் திவாகர் எல்லாம் எடிட் பண்ணி போட்டிருந்தாங்க. சபரி என்னையும் விஜய் சேதுபதி சார் கையை தூக்குற மாதிரியும், டக்குன்னு சபரி கையை கேக் போட்டு இந்த வின்னர் is Diwakar அப்படின்னு போடுற மாதிரி நிறைய ஆர்மிலாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. வாட்டர்
இப்போ திவ்யா வந்து டிசர்விங் பர்சனா?
ஆக்சுவலாக பர்சனலாக எனக்கு திவ்யா பிடிக்கும் சார். ஸோ அவங்க வின் பண்ணனால எனக்கு சந்தோஷம் தான். ஏன்னா பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கப்ப என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இந்த பையன் சொன்னா நான் இருக்கணும் இல்லை இல்லை. ஸோ உள்ளே இருக்கிறப்ப என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல பாரு திவாகர் காம்பினேஷன் எவ்வளோ நல்லா இருந்துச்சோ, இப்போ எல்லாரும் திவாகருக்கும் திவ்யாவோட காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. இப்போ கூட நான் வந்து மங்காத்தா படத்துக்கு ஒரு ரிவ்யூக்காக, மங்காத்தா படம் ரீ ரிலீஸ்க்காக வந்திருந்தோம் இல்லையா, எல்லாம் என்னைய பார்த்துட்டு திவ்யா திவ்யா திவ்யான்னு கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த லெவல்
அதே மாதிரி சார், நீங்கள் பாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணனால வெளில உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் வந்துட்டு இருந்துச்சு. அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க?
அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன் சார்.
பாருக்கு
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். அதுக்காக வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்காக நான் மாற முடியாது இல்லையா?
பாருக்காக ரொம்ப அதிகமாக அண்ணன் தங்கச்சின்ற பாச சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனால உங்களுக்கு நேம் இதாயிருச்சுன்னு சொல்லிட்டு.
அதாவது நான் இதுக்கு நான் நிறைய சப்போர்ட் பண்ணேன்.
அவங்க வெளியில அனுப்புனது நியாயமா? அது அவங்க வெளியில ரெண்டு பேரும் வெளியில அனுப்புனது
அது ஆக்சுவலாக அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது சார். லாஸ்ட்டாக ஒரு கண்டஸ்டண்ட்டாக நான்
ஏன்னா சிலது வந்து கேம் மாதிரி இருக்கு. அவங்க வந்து நடிச்சது உண்மையிலேயே வலிப்பு வந்ததா அந்த மாதிரிலாம் அது வருமா?
ஆக்சுவலாக சார் இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாதுன்னு எங்கள் டீம்லேருந்து எங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது ஒரு கண்டஸ்டண்ட்டாக. எனிவே டீம் எடுக்கிறது தான் இறுதி முடிவு. அவங்க எல்லாரும் நாம வெளியில் இருந்தோம் இல்லையா, நாங்கள் வெளியில் இருந்தோம், அதனால் அதை பற்றி எதுவும் என்னால் பேச முடியல சார்.
ஃபைனலாக அந்த பிக் பாஸ் ஃபைனலாக பார்வும் அவங்க கமருதீனையும் உள்ளே கூப்பிட்டு அவங்க இதான் ஃபைனல் கேம் அப்படின்னு சொல்லி முடிச்சா எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த
சார் அவங்களுக்கும் சந்தோஷம் தான் பட்டாங்க சார். ஏன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் போயிட்டாங்க. திருப்பி அவங்கள ரீஜாயின் பண்ணது உண்மையிலே டீம் பெஸ்ட்டு தான். பிக் பாஸ் டீம் பண்ண வந்து ஒரு நல்ல விஷயம். அவங்க ரெண்டு பேருக்கும் திருப்பி உயிர் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பாருக்கும் கமருதீனுக்கும் திருப்பி ஒரு உயிர் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அவங்க டீம் நல்லா தான் சார் பண்ணாங்க. அவங்கள விடலை இல்லையா, என்னதான் ரெட் கார்டு கொடுத்தாலும் திருப்பி கூப்பிட்டு ரீஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாம் நல்லா தான் பண்ணுறாங்க டீம். எந்த வகையிலும் டீம் பிக் பாஸ் டீமால் அவங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லை சார்.
நீங்க எதிர்பார்த்துருப்பீங்களே இவங்க தான் வின் பண்ணுவாங்க அந்த மாதிரி யாரும் எதிர்பார்த்தீங்களா நீங்க?
அப்படின்னு சொல்லிட்டான்.
சபரிதான்.
சபரியை தான் நான் அக்செப்ட் பண்ணேன். எனிவே ஆக்சுவலாக திவ்யா வைல்ட் கார்டில் வந்தாங்க சார். சபரி வந்து ஆரம்பத்துலேருந்து என் கூட இருக்கான். என்ன தான் இருந்தாலும் எஸ்டிவி கூட்டணின்னு சொல்லுவோம். சபரி, விக்ரம், திவாகர், நாங்கள் மூணு பேரும் எஸ்டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாண்டாக தான் இருப்போம். எங்களுக்குள்ள 1000 சண்டை இருக்கும்.
அப்பத்தான்னு சொல்லுவாங்க. சரி, ஒன்று
அது வந்து திவ்யாவை சொல்லுவாங்க. திவ்யா கூட நல்லா பாண்ட் ஆயிடுச்சு சார். இவங்கெல்லாம் நான் பாரு கூட நான் எவ்வளோ பாண்டாக இருந்தாலும் திவ்யா கூட நான் கிட்டத்தட்ட 1 மந்த் தான் இருந்திருப்போம். அப்போ ஒரு 15 டேஸ், இப்படி ஒரு 15 டேஸ். ஒரு ஊருக்காரவங்கன்றனால அது என்னன்னு தெரியல, ஒரு நேச்சராக ஒரு பாண்ட், நல்ல ஒரு பாண்டு. பாரு எவ்வளோ பிடிச்சிச்சோ அதே அளவு திவ்யாவும் பிடிச்சிச்சு. அதே சமயத்தில் சபரி எஸ்டிவி கூட்டணின்னு சொல்லிட்டு சபரி விக்கல் சார் பாரு கூட என்னை திட்டம், நீ என்ன தான் குத்துப்பட்டாலும் அந்த சபரியை மட்டும் விட்டே கொடுக்க மாட்டேன், விக்கல்ஸை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி என்னை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். எவிக்ட் ஆகிற போகிற வாரம் கூட சொல்லிச்சு, அவங்க காமெடி பண்ணாங்கன்னா நீ விட்டு கொடுக்காதனே என்ன நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது என்னன்னு தெரியல, நேச்சராக அவங்க மேலே ஒரு ரொம்ப பிடிச்ச பசங்க. அதனால் நான் சபரி எக்ஸெப்ட் பண்ணேன். திவ்யாவை பிடிச்சிருந்தாலுமே சபரிக்கு சப்போர்ட் பண்ணேன் ஓட்டில்.
பெஸ்ட் இன்மேட்டு வேர்ஸ்ட் இன்மேட்டு யாரு?
பெஸ்ட்.
பெஸ்ட்டு
இன்மேட்டு உங்க கூட இருந்தாங்க பெஸ்ட்டு வேர்ஸ்ட்டு இவங்க வேர்ஸ்ட்டு பாருங்க ஏன்டா
சலசாக இருந்தோட்டா அமிச்ச கண்டஸ்டன்ட்லாம் கொஞ்சம் சுமார் தான் சார். யாரையும் பெஸ்ட்டு தாழ்வு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் அதையும் தாண்டி எனக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்தவங்க கனி அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் பிடிக்கும். கேமுக்காக அவங்களோட சண்டை வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சே தவிர அவங்களுமே ஒரு டீசெண்டான பர்சன் வைங்களே. கனியோட கேரக்டர் பிடிக்கும், வியானா பிடிக்கும், வியானா, சுபிக்ஸா, ஸோ எல்லா பெண்களுமே நமக்கு. ஆதிரைலாம் ஆக்சுவலாக ரொம்ப நல்ல பொண்ணு சார். ஆதிரையை பற்றி வெளியில் நிறைய ஆக்சுவலாக எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த பொண்ணு ஷோவுக்காக தான் இவ்வளோ பேசியதே தவிர அந்த லெவல் வெஞ்சன்ஸ் எடுக்கிற ஒரு பொண்ணே கிடையாது. ஆதிரையை பொறுத்த வரைக்கும் ஒரு வெஞ்சன்ஸ் கிடையாது, ஒரு வினயம் சுதை இருக்காது சார். எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகும், நாயத்தையுமே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு தான்.
பிக் பாஸ் போயிட்டு வந்து ஒரு படம் வாய்ப்பு
நல்லா நான் பிக் பாஸ்க்கு முன்னாடி நம்ம 5 படங்கள் நடித்தோமா, டாப் ஹீரோடெல்லாம் நடிச்சிருக்கோம். அது சஸ்பென்ஸ் இனிமே தான் வரும்.
ஏஎஸ் படத்துலேயே இருக்கீங்க.
ஏசும் அக்யூஸ்ட் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து ஹீரோ செகண்ட் ஹீரோ மாதிரி நிறைய படங்கள் வருது, பார்ப்போம். அதில் மூவ் பண்ணோம்னா நல்லா இருக்கும். அது படம் நடித்து அது ரிலீஸ் ஆகணும் கண்ணு. மற்றபடி நான் பிக் பாஸில் இருக்கிறவங்களே வந்து நீங்கள் தான் பியூர் சினிமா மெட்டீரியல்னு சொல்கிறாங்க.
கவின் ப்ரோட்ட வாய்ப்பு கேட்டிங்களா உங்க படத்துல?
யார்ட்டுமா அவர்கிட்ட கேட்கல, எதுவும் கேட்கல.
கவின் ப்ரோட்ட இது வாய்ப்பு.
சொன்னேன் சாரி, உங்கள் ப்ராஜெக்ட்லாம் எனக்கு யூஸ் பண்ணிக்கங்கண்ணே. ஐயோ கண்டிப்பானாரு. ஆமாம் சொன்னேன், கவின் பிரதர்கிட்ட சொன்னேன். டேரக்டர்ஸோட கண்ணெல்லாம் விழுந்துருச்சுமா. Watermelon ஸ்டார் தெரியாத ஒரு டேரக்டர்ஸ் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இருக்கிற எல்லா டேரக்டர் ஈவன் வந்து எஸ்ஜே சூர்யா சாருக்கே ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்டார் யாரு? ஹீரோ?
எனக்கு நல்லா பிடிக்கும் சார். லேட்டஸ்ட்டாக சிம்பு அண்ணன் பிடித்தேன்ல, எஸ்டிஆர் சிலம்பரசன் அண்ணாவும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தரமான மனிதர்.
அதான் அவரோட ரீல் அதிகமாக போடுறீங்களா?
எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் எவ்வளோ அது அவரோட சீன்ஸ் நிறைய ரீக்ரியேட்.
காதல் வளர்த்து
எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சிம்பு அண்ணா வந்து ரசிகர்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தம்பி தம்பின்ட்டு எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக மிங்கிள் ஆவார். எனக்கெல்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணார். அவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரு. நான் இப்போ பார்க்க போனப்போ எங்கள் கூட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு அவங்களுக்குலாம் தெரியும், ஓகேங்களா? அவ்வளோ ஒரு பணிவாக நான் போனப்போ வாங்க Watermelon ஸ்டார் அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிட்டு அறிவுரைகள்லாம் சொல்லி எந்த கான்ட்ரவர்சிலையும் மாட்டிக்கிறாதீங்க, நல்லா வாங்க அப்படின்னு வாழ்த்து சொல்லி அமுச்சு விட்டார் சார். அவருக்கு என்ன வந்துருச்சு, அவர் கேரவன் கிட்ட கூட நெருங்க முடியாது. ஆனால் சார் இன்னொன்று மனசு என்ன கஷ்டமாச்சுன்னா, விஜய் சேதுபதி சார் ஒன்று கேட்டார் உள்ள, என்ன பெரிய பெரிய ஸ்டார்லாம் வெயிட் பண்ணி உங்ககிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கன்னு. சார் சமூக வலைதளங்களில் ஒரு சில பேர் தப்பு தப்பாக போடுறதுனால எனக்கு அது கெட்ட பேராகுது சார். ஒரு லீடிங், அவர் பேர் என்ன, ப்ளூ சட்டை மாறனா, அவர் என்ன பண்ணியிருக்காரு, சிம்பு அண்ணா கூட ஃபோட்டோ எடுத்ததை அவரோட பேஜில் வந்து அவர் என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டார். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சிம்பு அண்ணான்றவர் ஒரு பெரிய லிட்டில் சூப்பர் ஸ்டாரு. அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேன்ஸ் கிளப் உங்களுக்கே தெரியும். ஒரு ரஜினிகாந்த் சார் மாதிரி அவருக்குன்னு வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நான் வந்து என்னோடய ஃபோட்டோவை தான் ஷேர் பண்ணேன். அவர் ஏன் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. கோல்டன் சூப்ளி சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா Watermelon ஸ்டார்ட்ட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாருலாம் தப்பாக போடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது அங்கங்கே பரவுறப்ப மேடையில் கேள்வி கேட்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் தான் அவர்கிட்ட வெயிட் பண்ணேன், கால் கடுக்க ஒரு நாள் ஃபுல்லாக நின்று அவரும் நல்ல மதிப்பு கொடுத்தாரு. ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல சார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிம்பு நான் கேரவேன்லாம் நெருங்க முடியுமா? உண்மை அதுதானே. நம்மளுக்காக நம்மளை வந்து ஒரு மதிப்பு கொடுத்து வெயிட் பண்ண வச்சு, அன்றைக்கெலாம் அவருக்கு உடம்பு சரியில்லை சார், ஸ்டொமக் பெயின், டாக்டர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, இன்ஜெக்ஷன் போட்டு வெளியில் ஓடியாந்து ஃபோட்டோ கொடுக்குறாரு. எந்த கான்ட்ரவர்சியும் மாட்டிக்கிறாதீங்க, நல்லா நடிக்கிறீங்க, நல்லா பண்ணுறீங்க, பேசுகிறப்ப பார்த்து பேசுங்க, கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிறாதீங்கன்னு சொல்கிறாரு
என்ன மாதிரி ஜானர்ல நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
சார். எனக்கு வந்து sir super question sir. Bhavani, ஆக்சுவலாக பவானி வில்லானா வந்தார் இல்லையா, அதெல்லாம் நம்மளுக்கு நல்லா செட் ஆகும். மாஸ்டர் படத்தில் பவானி சார் ஆக்சுவலாக விஜய் சாரை விட விஜய் சேதுபதி சார் அதில் ஓவர் டேக் பண்ணிட்டார். பயங்கரமாக இருக்கும் அந்த பவானி இதாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு பயங்கரமாக செட் ஆகும் சார். ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க பவானி ரீல்ஸாக நான் பண்ணப்பயே அது எவ்வளோ பயங்கரமாக ஸ்பொட் ஆயிருச்சுன்ட்டு. அதில் கூட ஒரு டயலாக் வரும், உனக்கு நான் 2 நிமிஷம் டைம் கொடுக்குறேன், இப்போ என்னை அடிச்சுட்டு இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு பண்ணுவார் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெயிட் மாசாக இருந்துச்சு, ஓகேங்களா?
ஸோ வில்லன் மெட்டீரியலை தான் பார்க்குறீங்க உங்களை.
சிச்சி ஹீரோ சார் ஆரம்பத்திலே ஹீரோ ஆக மாட்டாங்க சார்.
நம்ம ஏதோ நவரசனங்களாக காட்டணும்னு ஆசைப்பட்றேன்.
பட் அதுக்காக எஃபர்ட் போடுறீங்களா? இப்போ ஜிம் போடுறது இல்லைன்னா ஒர்க் அவுட்
ஏன் சார் நம்ம ஓரளவு பார்க்க நல்லா தானே இருக்கும்.
இல்லை, நான் அதுக்காக சொல்ல, பெரும்பாலும் வந்து இன்னைக்கு
வயிறை மட்டும் கொஞ்சம் சார் அதெல்லாம் உடைக்கலாம் சார். ஆக்சுவலாக நம்ம வந்து தமிழ் குடி அதெல்லாம் தேவையில்லை சார், அதெல்லாம் உடச்சி எடுக்கலாம்.
காலகட்டத்தில் எல்லா பெரும்பாலும் எல்லா ஹீரோஸும் ஒர்க் அவுட் இதெல்லாம் பண்ணுறாங்க.
Watermelon சார் ஒரு உண்மையை சொல்லவா சார், மக்களுக்கு பார்த்த உடனே ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷனாக இருக்கணும். உடம்பு வந்து எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்று இதாக தெரியல இல்லையா? நம்ம தமிழ் குடிமகன் நம்ம அப்படி தான் இருப்போம், கொஞ்சம் கொழு கொழுன்னு இருப்போம். என் அளவு தான் ஹைட் இருக்கும், ரொம்ப ஹைட்டாக நம்ம இருக்க மாட்டோம். தமிழ்நாட்டோட இதே அந்த 5 5.5 தான். மைசூர் பக்கம் கர்நாடகா மக்கள்லாம் ஒரு 6 ஃபீட்டு கொஞ்சம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அந்த ஒரிஜினல் தமிழ் குடிமகனுக்கு உண்டான ஒரு முகம். இதை பார்த்து தானே இவ்வளோ ஃபேன்ஸ் கிரியேட் ஆனாங்க. ஃபீமேல் ஃபேன்ஸாக இருக்கட்டும், என்னால் அட்டன் பண்ண முடியல ஃபீமேல் ஃபேன்ஸோட கால்ஸை, வீடியோ காலு ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது பண்ண முடியல. நீங்கள் குண்டாக இருந்தாலுமே பார்க்க கொஞ்சம் லுக்கு நல்லா தான் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து என்னன்னா கொஞ்சம் ஸ்டொமக் மட்டும் தான் இருக்குது, அதை மட்டும் ரெடியூஸ் பண்ணால் போதும் அப்படின்னு தான் சொன்னாங்க சார். ஸோ இதுவே ஹீரோ மெட்டீரியல் தான் இருக்குது. நிறைய பேர் பாருங்களே, நான் துபாய் போயிட்டு வந்த வீடியோ கோட் சூட்டில் பயங்கர லுக்காக இருக்கும். அதில் பில்லா சார் ரீல்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், வர்றதா இருக்கட்டும், லுக்காக இருக்கட்டும்.
ஒரு சாயல் எம்ஜிஆர் சாயல் கூட இருக்கு. சப்போஸ் ஃபேரா இருந்தீங்கன்னா இல்லையா ஷேப்பு
அப்போ
சிவாஜி
சிவாஜி கணேசன் சார் மாதிரி இருக்கீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க.
கணேசன் மாதிரி இருக்கு.
லுக்கு ஃபேஸ் வந்து நல்ல ஒரு லுக்காக இருக்குல்ல சார்.
ஏன்னா அந்த ஆக்டிங் பண்ணாலும் அப்படியே பதிஞ்சிருச்சு என்ன தெரியல.
ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன்னா ஆரம்பத்தில் வந்து இப்படி தான் நிறைய ஆக்டர்ஸ், ஈவன் தனுஷ் அண்ணாவை கூட உருவகேலி பண்ணாங்க, இவரெல்லாம் எப்படி ஹீரோ ஆக போகிறாருன்னு. அதெல்லாம் உடச்சி இப்போ அவரை தான் நம்ம ரசிக்கிறோம். தனுஷ் அண்ணா
ஹாலிவுட் போயிட்டாரு இப்ப.
பெரிய லெவல் போயிட்டார். ஈவன் பெரிய லெவல் போயிட்டார்.
இல்ல, ஹாலிவுட்டே போயிட்டாப்ல.
ஈவன் வந்து புதுப்பேட்டை படத்துக்கே அவரே கூச்சப்படுவார் சார். பெரிய பெரிய இப்போ தனுஷ் அண்ணா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சார் இருக்கட்டும், கேமராமேனை பார்த்து பையன், அவங்கள பார்த்து பையன், இவங்கள பார்த்து பயம். நாங்கள் எனக்கு எந்த பயம் கிடையாது சார். நீங்கள் ஓராயிரம் கேமராமேனை கூட்டுவாங்க, நான் முன்னாடி நடிக்கிறேன்.
உங்களுக்கு ப்ரொபோசல்ஸ்லாம் வந்திருக்கா?
ஸோ சார் நிறைய பேர் விரும்புகிறாங்க சார், அதை மட்டும் சொல்கிறேன்
உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருக்கும்ல?
சார். அதாவது வாழ்க்கை துணை இல்லையா, ஸோ கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு நல்லா பழகிட்டு மனசுக்கு பிடிச்ச பொண்ணாக கல்யாணம் பண்ணணும் தான் சார் ஆசைப்பட்றேன்.
எப்போ எதிர்பார்க்கலாம்?
உங்க நேற்று ஃபைனலில் இது ஒன்று ஐக்கான் மட்டும் ஃபைனலில் உங்களோட
ம், புதுப்பேட்டை படத்தில் இவர் தனுஷ் அண்ணா பேசுவார், அந்த டைலாக் பேசுகிறோமா?
ஃபைனலா இப்ப பிக் பாஸ் வந்து இல்ல ஃபைனலா பிக் பாஸ் போய் என்ன கத்துக்கிட்டீங்க? நான் அது மட்டும் முடிச்சிருங்க, அவ்வளவுதான். பிக் பாஸ் போனதால உங்களுக்கு என்ன, இதுக்கு முன்னாடி நீங்க பேசுங்க.
ஒரு இந்த டைலாக் பேசுகிறோமா? புதுப்பேட்டை டைலாக்கு
பேசிட்டு
சார். ஃபைனலாக தண்ணி இருக்கா? முடிஞ்சா? சரி போதும் போதும், பேசுகிறோம்.
மைக் வாங்கி
இல்லை வேணாம் வேணாம் சொல்லலாம், இருக்கட்டும் இருக்கட்டும். பேசவா?
தண்ணி
இல்லை இல்லை வேணாம் இருக்கட்டும், போகிறப்ப குடிச்சுக்கிறோம். பேசவா
இருங்க, நீங்க போய் பேசுங்க.
சார்? ஃபைனலாக வந்து பிக் பாஸில் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, பொதுவாக எனக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. ஓராயிரம் பேர் நம்மளை எதிர்த்து வந்தாலும் நம்ம பண்ணுறது நியாயம்னா அதை எதிர்த்து நிற்கிறது. அதை பிக் பாஸில் போய் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். என் மேலே நியாயம் இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நியாயத்தை போல்டாக வைக்க மாட்டாங்க. எனக்கு இவங்க சப்போர்ட் வேணும், அவங்க சப்போர்ட் வேணும், அவங்க பின்னாடி நம்ம சவாரி பண்ணோம், இவங்க பின்னாடி சவாரி பண்ணோம். நான் யார் பின்னாடி சவாரி பண்ணல சார். என்னோட ஓன் இண்டிவிஜுவாலிட்டிலே இருந்தேன். நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இருந்தேன். அங்கே போய் புதுசாக லேர்ன் பண்ணேன் அப்படின்றத விட நான் நேச்சராக இருந்தேன். இன்னுமேலும் அப்படி தான் சார். கிட்டத்தட்ட நீ 5 லட்சம் பேர் எதிர்த்து நின்று நேராக குத்து வாங்குறேன், வா எதிர்த்து நிற்போம். ஸோ அந்த ஒரு கேரக்டர் தான். பயந்து ஓடுறதோ ஒளியிறதோ அதெல்லாம் நம்ம பண்ணுறதுல நியாயம் இருக்கணும். தப்பு இருந்தால் நான் சாரி கேட்டுருவேன்.
இப்போ எனக்கும் கனியக்காவுக்குமே சண்டை வருது, நான் பண்ணுறது தப்புனா கனியக்கா சாரி அப்படின்னு சொல்லிட்டு போயிருவேன். என் பக்கம் நியாயம்னா எதிர்த்து தான் நிற்பேன். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டீமே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, சம்மந்தமே இல்லாமல் அவங்க தான் வம்பிழுத்துருப்பாங்க. அதுக்கு அப்படியே டீம் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணும். ஒரு ஆள் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இப்போ கானா உணர்த்து எச்சித்து போனார், அவர் மேலே தப்புன்னு ஒரு ஆளாக சொன்னாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். ஷோ பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு அவர் தான் தூக்கினார். அவரை சொல்லிட்டு என்ன சொன்னால் ஓகே, என்ன மட்டும் தான் எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க. அப்போ நான் எதிர்த்து தான் நின்னேன். எத்தனை பேர் வா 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 நீயா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாரையும் ஃபேஸ் பண்ணேன். ஸோ அந்த ஒரு குவாலிட்டியை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கோமா. ஒரு வீரமானவர், மதுரை மண் அந்த வாகை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு பேர் கிடச்சிச்சுமா.
ஓகே, சிக்னேச்சர்.
ஃபைனலாக வந்து என்ன பண்ண, வணக்கம் தமிழக மக்களே, நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor T Diwakar பேசுகிறேன்.
சிக்னேச்சர் மட்டும் நடிப்பு அரக்கன்.
சரி, அந்த இந்த புதுப்பேட்டை டயலாக் மட்டும் பேசுகிறோம், அது மட்டும் பேசிடவா? அது கொஞ்சம் டஃப்பான டைலாக் நினைக்கிறேன். என்ன சொல்லுவான்? பேசவா
ஆ, ஆன்ல
பேசவா? எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். ஒருத்தன் எப்போ மொதல் கொலை பண்ணுறானோ அப்போதான் அவனுக்கு தொடங்கும். அப்படியே கத்தியை எருத்து அப்படியே சொருகி அப்படியே ரத்தம் காண்றப்ப ஏய், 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 நான் தான், நான் தான், நான் தான் அப்படின்னு ஒரு போதை ஏறும் பாருங்க, விஷ போதை அப்படியே. ஓகேவா?